வீடியோ தானே எடுக்கிற? அப்படியே வீடியோ எடு. மக்களே, செய்கூலி இல்லை, சேதாரம் இல்லை, நல்லா பாருங்க. டிவி முகத்துக்குள்ள நல்லா பாருங்க. ஆ, இங்க பாருங்க, இங்க பாருங்க. இது பழைய நகை. இந்த பழைய நகையை நம்ம டிவி மோதிரம் நினைச்சு இதை நம்ம விலைக்கு வாங்குறோம். நல்லா பாருங்க மக்களே, எந்தெந்த வகையில நூதன வகையில ஃப்ராடு வேலை பண்றாங்கன்றது தயவு செய்து பாருங்க. எந்த கடையிலுமே போயிட்டு செய்கூலி சேதாரம் இல்லைன்னு சொன்னாலே அவங்க ஃப்ராடு தனம் பண்றாங்கன்னு தான் அர்த்தம். குறைஞ்ச சேதாரத்துல நகை கொடுக்குறாங்கன்னாலே ஃப்ராடு தனம் பண்றாங்கன்னு தான் அர்த்தம். பாருங்க மக்களே, எவ்வளோ பாருங்க. இது கல்லு மாதிரி இருக்குது. இது வந்து அந்த நகைக்குள்ள போட்டு பேக் பண்ணியிருக்கிறாங்க.
இந்த கசாயிட்டு விற்கிறாங்களா, அந்த இது மாவுன்னு நினைக்கிறேன்.
இல்ல, கிட்டி இருக்குது.
அதானே அந்த மாவு தானே அது?
ம். மாவு போட்டு உள்ள போட்டு பேக் பண்ணி பத்த வச்சிருக்கிறாங்க. எடைக்காக இந்த வேலையை பண்றாங்க. செய்கூலி இல்லை, சேதாரம் இல்லை, குறைந்த சேதாரம் அப்படின்னா இந்த மாதிரி தான் போய் ஏமாறணும்.
இந்தா, இது బంగారం. అయ్యో అయ్యో.
சரிம்மா.